ஃப்ராடு தங்கமயில கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனாதான் ரொம்பவே சந்தோஷம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் மொத்த குடும்பமும் சோகத்தில் மூழ்கிற மாதிரி தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு தாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இப்போது சரவணன் வந்து எல்லாத்தையுமே கொட்டி தீத்துறாரு, மயில் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு வீட்டில் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே நம்ம கோமதி செம்ம கோவப்பட்டு மயிலை வெளுத்து வாங்குறாங்க, செம்மையாக திட்டுறாங்க. இங்கே மயில் பார்த்திங்கன்னா அழுதுட்டுருக்குறாங்க. தயவு செஞ்சு என்னை இங்கேருந்து அனுப்பிச்சி விட்றாதீங்க அத்தை, ஏதோ தெரியாதனமாக வந்து பண்ணிட்டாங்க எங்கள் வீட்டில், நான் வந்து எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அவங்க வந்து கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மயிலு கெஞ்சுறாங்க, கதறாங்க. ஆனால் யாருமே வந்து மயிலை வந்து ஒரு மனுஷியாக கூட மதிக்கவே இல்லை. நம்ம சரவணன் விஷயத்த சொன்னதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் இடிஞ்சு போயிட்டு கீழே உட்காந்துறாரு. நம்ம சரவணன் போயிட்டு பாண்டியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்பா, நான் தான் சொன்னேன்ல, விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் யாருமே தாங்கிக்க மாட்டீங்க, அதனால தான்ப்பா என் மனசுக்குள்ளேயே இவ்வளோ நாளாக இந்த விஷயத்தை நான் பூட்டி வச்சுருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் அப்படியே கதறி அழுகிறாங்க. சரவணா, ஏண்டா இதை முன்னாடியே சொல்லியிருந்திருக்க வேண்டியதானே, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்ல, உன் வாழ்க்கை விஷயத்தில் எல்லாம் எங்கள் தப்பு தான்டா, நாங்கள் விசாரித்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கணும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுடா சரவணா, உன் காலில் கூட நான் விழுகிறேன்டா, என்னை அப்பாவை மன்னிச்சிடுடா, உனக்கு அப்பா வந்து ஒரு நல்ல அப்பாவை நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே பாண்டியன் வந்து எமோஷ்னல் ஆக ஆரம்பிச்சிடறாரு. இங்கே நம்ம கதிர் வந்து பாண்டியனை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்பா அப்படிலாம் எதுவுமே இல்லைப்பா, உங்கள் மேலே என்ன தப்புப்பா, நல்லவங்க மாதிரி இந்த குடும்பம் நடித்து நம்மளை நல்லாவே வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இவ கூட வாழ்கிறதுக்கு எனக்கு துளியளவு கூட விருப்பமே இல்லைப்பா, தயவு செஞ்சு வந்து இவளை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் வந்து யோசிக்கிறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இவ உண்மையான சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இவளை இந்த வீட்டில் வந்து நான் விட்டு வைப்பேனா சரவணா, நான் வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இவ இனி வந்து இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நமக்கும் இவளுக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி மயிலு ரூமுக்கு வேகமாக கோமதி போயிட்டு அவங்களோட பேக்கை வந்து மயிலுக்கிட்ட தூக்கி எறிகிறாங்க. இதை எடுத்துக்கிட்டு ஒழுங்கு மரியாதை உங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மயில் இருந்துக்கிட்டு நம்ம பாண்டியன் காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. மாமா, தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டோம் மாமா, உலகத்தில் யாருமே பண்ணாத தப்பையாக நாங்கள் பண்ணிட்டோம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இனி வந்து எக்காரணம் கொண்டு நான் வந்து சின்ன ஒரு பொய் கூட சொல்ல மாட்டேன் மாமா, சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்க சரவணன் இருந்துக்கிட்டு இப்போ கூட இவ பண்ண தப்பை எப்படிலாம் நியாயப்படுத்தி பேசுகிறா பாருங்கப்பா, இவ எப்போதுமே திருந்தவே மாட்டா, தயவு செஞ்சு இவ பேச்சை மட்டும் நம்பிடாதீங்க, சரியான ஒன்றா நம்ம ஃப்ராடு இவ்வளோ இவ குடும்பமும், அன்னைக்கு நீங்கள் மாமா வந்து கடையில் பணம் திருடிட்டதா வந்து சொன்னீங்களே, மாமா ஒன்றும் அந்த பணத்தை திருடலை, என் கண்ணால் பார்த்தேன், இவளோட அப்பா தான் அந்த பணத்தை வந்து திருடினாரு. இவளுக்கு தெரிஞ்சுமே அன்னைக்கு வீட்டில் அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குது, அப்போ கூட இந்த விஷயத்த சொல்லலை, இவ சரியான சுயநலவாதிப்பா, இவ இந்த வீட்டில் இருக்கிறது நல்லதே கிடையாது. மாமா ப்ளீஸ் மாமா, நீங்கள் தான் சொல்லுங்கள் மாமா, எனக்கு உங்கள் எல்லாரையுமே வந்து ரொம்ப பிடிக்கும், நான் இங்கேருந்து போனாலும் கண்டிப்பாக வந்து உயிரோடு இருக்க மாட்டேன், எதனாலும் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துக்கிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் எங்கள் வீட்டில் இருந்து எதுவுமே பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சரவணன் பார்த்தீங்கன்னா தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு மயிலை வந்து வெளியே வந்து தள்ளுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாண்டியன் பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போய் உட்கார்ந்துருந்தவர் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துடுறாரு மயங்கி. இதை பார்த்த நம்ம கோமதி இருந்துக்கிட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு பாண்டியன் கிட்ட போகிறாங்க. இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட போயிட்டு பார்க்குறாங்க. பாண்டியன் வந்து சுயநினைவே இல்லாமல் இருக்கிறாங்க. இங்கே நம்ம சரவணனும் வெளியிருந்து வேகமாக ஓடி வராங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மயிலுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு நகலாமல் அங்கேயே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியனை வந்து அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா போகாமல் அங்கேயே இருக்கிறாங்க. மயில் வந்து விஷயத்த ஃபோன் போட்டு அவங்க வீட்லேயுமே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க, எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிருச்சு, இப்போ மாமா வேற இப்போ வந்து ரொம்பவே வந்து முடியாமல் இருக்கிறாரு, இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்னை கண்டிப்பாக இனி வந்து இந்த வீட்டில் சேர்த்துக்கவே மாட்டாங்க, நான் உடனே வீட்டுக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. நீங்கள் பொய் சொன்னனால இப்போ என் வாழ்க்கையே ஒன்றுமில்லாமல் ஆயிடுச்சு, முன்னாடியே நீங்கள் இந்த உண்மையை சொல்லியிருந்தா இப்போ என் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருந்திருக்காது, எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மயிலோட அம்மா அப்பா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, ஊர் உலகத்தில் சொல்லாத பொய்யெல்லாம் நம்ம வந்து சொல்லலை, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, அவங்க வந்து மறுபடியும் உன்னை வந்து மருமக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு ஏம்மா உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சி போச்சு, யாருமே வந்து என்னை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க, அந்தளவுக்கு எல்லாருமே செம கோவத்தில் இருக்கிறாங்க, அவர் விஷயத்த சொன்னதுக்கப்புறமும் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன தான் பேசினாலுமே வந்து அவங்க வந்து எதையுமே வந்து எடுத்துக்க மாட்டாங்க, உங்கள் மேலே தான் கோவப்படுவாங்க, நம்மளை வந்து போலீஸில் பிடிச்சி தரல அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து சந்தோஷப்படு, நான் வந்து அங்கே போகவே மாட்டேன், என் வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துக்கிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. இங்கே பாரு மயில், வா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகலாம், உன் மாமனார் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை அம்மா அப்பா எல்லாருமே போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. சரவணன் மயிலை பார்த்ததுமே எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பார்த்தீங்கன்னா அரைகிறதுக்காக போகிறாரு. இங்கே நம்ம கதிர் இருந்துக்கிட்டு அண்ணே கொஞ்சம் அமைதியாக இருண்ணே, பாரு அப்பா எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் எல்லாம் யாரால, இவளால தான், இப்போ எதுக்காகடா இங்கே வந்திருக்கிறா, இவளை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே கோவம் கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனா செந்திலுமே பதறி அடிச்சுட்டு வராங்க. விஷயத்த வந்து நம்ம ராஜி கதிர் வந்து சொல்லிடுறாங்க. ராஜி அண்டு நம்ம மீனா வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மயிலக்கா அந்த ஒரு விஷயத்துல தான் பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் இத்தனை விஷயத்தில் பொய் சொல்லி மொத்த குடும்பத்தையும் வந்து முட்டாளாக்கியிருக்கிறாங்களே, இனி வந்து நம்ம வந்து அமைதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே முடிவெடுக்கிறாங்க. மீனா ராஜி ரெண்டு பேருமே வந்து இங்கே தங்கமயில் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அக்கா நீங்கள் இவ்வளோ மோசமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, இப்போ எதுக்காக இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு, உங்களை மாதிரி ரெண்டு பேர் இருந்தால் குடும்பம் நல்லா விளங்கும், பேசி ஈசி மயிலை வந்து குடும்பத்தோடு சேர்த்து வைக்க ஏற்பாடு பண்ணுவீங்களா, அதை விட்டுட்டு இங்கேருந்து மயிலை போக சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பேசாதீங்க, மாமாவோட நிலைமைக்கே அக்கா தான் காரணம், அவங்க நிறையா பண்ணிட்டாங்க, நிறைய தப்பு மேலே தப்பு பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அம்மா நிப்பாட்டுங்கம்மா, ஊர் உலகத்தில் பண்ணாத தப்பையா நாங்கள்லாம் பண்ணிட்டோம், பொய் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது, அதுவும் ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு எத்தனை பொய் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு பெரியவங்களே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதை நியாயப்படுத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், நகை விஷயத்துலேயே வந்து அன்னைக்கே வந்து உண்மையை சொல்லியிருந்துருக்கணும், பாவம் மயிலக்கா வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட அழுதனால தான் நாங்கள் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கோமதி, கதிர், செந்தில், அப்புறம் நம்ம சரவணன் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நம்ம மீனா ராஜி கிட்ட வந்து சரவணன் வந்து கேட்குறாரு, என்ன நகை விஷயம், அதுலேயே வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஷயத்த வந்து நம்ம மீனா ராஜி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு, இங்கே ஒழுங்கு மரியாதையாக உங்கள் பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க, அந்தளவுக்கு செம்ம கொலவரியோடு இருக்கும், அவ்வளோதான், என்ன பண்ணுவேனே தெரியாது, இவ்வளோ கொன்று போட்டால் கூட என் ஆத்திரம் தீராது, அந்தளவுக்கு நான் வந்து கொலவரியோடு எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்துனீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தா கூட எங்களுக்கு வந்து ஒரு பெரிய குறையாக இருந்திருக்காது, மனசார நாங்களே ஏற்றுக்கிட்டு இருந்திருப்போம், எங்களுக்கு தேவை ஒரு நல்ல பொண்ணு தான், இந்த மாதிரி பொய் சொல்கிற ஒரு பொண்ணு எங்கள் குடும்பத்துக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துக்கிட்டு கோமதி காலில் விழுந்து, அத்தை தயவு செஞ்சு நம்ம மன்னிச்சிடுங்க அத்தை, நான் பண்ணது தப்பு தான், ஏதோ தெரியாத்தனமாக வந்து பண்ணிட்டேன், எனக்கு நல்ல வாழ்க்கை அமையுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இவங்க சொன்ன பொய்க்கெல்லாம் வந்து உடந்தையாக இருந்துட்டேன், தயவு செஞ்சு அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு என்னை வந்து நீங்கள் எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே மயில் இருந்துக்கிட்டு, ஆல்ரெடி உன்னை உங்கள் வீட்டுக்கு தான் அனுப்பிச்சி விட்டாச்சு, இனி உனக்கும் எங்கள் குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ரொம்ப நல்ல பொண்ணாக என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் தலையில் அடிச்சுக்கிறாங்க. என்ன நீங்களா ஒரு பெரிய மனுஷன் மாதிரியா பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, பொண்டாட்டி உயிரோடு இருக்கும்போது நீங்கள் இன்னொரு பொண்ணை வந்து எங்கள் மருமகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சரவணன்லாம் செம்ம கோவப்பட்டு சண்டைக்கு வராரு. நம்ம செந்தில் கதிர் தான் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இங்கேருந்து கிளம்புங்க, ஹாஸ்பிட்டல் இது வந்து இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே நின்று வந்து பிளான் போடுறாங்க. மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு, இதை அப்படியே விட்டால் வந்து சரிப்படாது, உன்னோட வாழ்க்கை மொத்தமாக இல்லாமல் போயிடும் மயில், நான் சொல்கிற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் அவங்க அம்மா பேச்சை மறுபடியுமே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. மொத்த குடும்பத்து மேலேயுமே பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமை பண்ணதாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. போலீஸ்காரங்களுமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. போலீஸ்காரங்களோட பார்த்தீங்கன்னா மயில் ஃபேமிலி வராங்க. அதை பார்த்ததுமே இங்கே ராஜி மீனா வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. எதுக்காக இப்போ போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க இவங்க, தேவையில்லாமல் இவங்க பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணி வெறுப்பை தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்காரங்க வந்ததுமே இங்கே யார் சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே சொல்கிறாங்க. என்னங்க சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, உங்கள் மேலே மட்டும் இல்லை உங்கள் மொத்த குடும்பத்து மேலேயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்னங்க சார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருந்தால் நாங்கள் தான் இவங்க மேலே வந்து கொடுக்கணும், அந்தளவுக்கு வந்து பொய் சொல்லி நிறையா பண்ணியிருக்கிறாங்க, ஒரு கல்யாணத்தையே நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சரவணன் மற்றவங்க யார் சொல்கிறதையுமே போலீஸ்காரங்க வந்து கேட்காம சரவணனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறீங்களா, அந்த பொண்ணை ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணுறீங்களா, அந்த பொண்ணை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்களா, இது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. இங்கே எல்லாருமே வந்து இங்கே பாருங்கள் சார், அவங்க சொல்கிறது சுத்த பொய், அவங்க வந்து தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பொய்யா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நடந்தது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுனாலும் வந்து நீங்கள் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க, வரதட்சணை கொடுமை அந்த கேஸ்லாம் வந்து பயங்கர ஒரு இதாக தான் போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே மயில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாவமாக பரிதாபமாக நின்றுட்டு இருக்கிறாங்க எல்லாத்தையுமே பண்ணிட்டு. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு கதறி அழுகுறாங்க. தெரியாதனமாக இவ்வளோ கல்யாணம் பண்ணி இப்போது என் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுறானே, இன்னொரு பக்கம் அவர் வந்து படுத்த படுக்கையாக வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, இதெல்லாம் பார்க்குறதுக்கு நான் இன்னும் உயிரோடு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே வந்து கதறி அழுதுகிட்டு பார்த்தீங்கன்னா உடஞ்சி போய் கீழே உட்காந்துடுறாங்க. இங்கே நம்ம ராஜி அண்டு மீனா தான் வந்து கோமதியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அத்தை சீக்கிரமே எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நம்ம எந்த தப்புமே பண்ணல, தப்பு பண்ணாதவங்க எதுக்கு கஷ்டப்படணும் சொல்லுங்கள், உண்மையை நிரூபித்து மாமாவை வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்துடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த மயிலை வந்து எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டு நினச்சோம், இப்போ என்னெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தாலே கோவந்தான் வருது. இவ கூடலாம் கண்டிப்பாக என் பையன் வந்து வாழவே முடியாது, இவ்வளோ நாள் சரவணன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் நினைக்கும் போது ரொம்பவே வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அழுகுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியனுக்கு ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. குற்ற உணர்ச்சியிலேயே பாண்டியனுக்கு இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. ரொம்பவே கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறாரு. இங்கே வெளியே நின்று பாண்டியனை ஒரு பக்கம் பார்த்து பார்த்து கோமதி அழுதுட்டுருக்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்து கண் விழிச்சு பார்க்குறாங்க. கண் விழிச்சதுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்க போகிறாங்க. அந்த டைமில் வந்து சரவணனை தான் வந்து பாண்டியன் வந்து கேட்குறாங்க, எங்கே சரவணா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கோமதிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. சரவணன் வந்து ஜெயிலுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம பாண்டியன் இன்னுமே வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாண்டியன் கிட்ட வந்து பொய் தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கடையில் வந்து ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான், நீங்கள் இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறீங்களே, அவன் தானே பொறுப்பாக எல்லாமே பார்த்துக்கணும், இல்லைன்னா நீங்கள் நல்லபடியாக வந்துட்டு அவன் கூட சண்டை போடுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.